நிறைய நிறைய மிகப்பெரிய வெற்றி அடையும்னு எதிர்பார்க்குறோம்.
தலைவரோட ஆடியோ லான்ச் வந்திருக்கீங்க, எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு?
தலைவரோட எதிர்பார்ப்புலாம் நாங்கள் யாரும் எதிர்பார்க்கறதில்ல, அது சிறப்பாகவே இருக்கும். சொடக்கு போட்டால் சம்பவம்ன்ற மாதிரி vettaiyan படத்துக்கு நாங்கள் வந்து வர்றதும் சிறப்பு தான், தலைவரோட படம் கொடுக்குறதும் சிறப்பு தான். எழுபத்தி மூணு வயசுல இன்னைக்கு இத்தனை பேரை மகிழ்விச்சு ப்ரொடியூசருக்கும் லாபம் கொடுத்து எல்லாரும் படம் எடுக்கிறதுனா அது யாராலும் முடியாது. இன்னொன்று நீங்கள் கேட்டீங்க, அரசியலுக்கு ஏன் வர சொல்ல மாட்டேன். தலைவர் நினைக்கிற அரசியல் தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. தலை அரசியல் பண்ணால் இன்னைக்கு அரசியல் வியாபாரம் ஆகி போச்சு. அந்த வியாபாரத்தை பண்ணி தலைவர் அடுத்தவனோட பாவத்தை சம்பாதிக்க விரும்பலை. தலைவர் ஒரு அரசியல், ஆன்மீக அரசியல் எப்படி பண்ணணும் என்று அவரோட யூகம் வச்சிருந்தாரு. அந்த அரசியலுக்கு ஒத்து போல, அதனால தலைவர் ஒதுங்கிட்டாரு. அது வந்து எல்லாரும் அவர் பயந்து கோலெல்லாம் ஒதுங்கல. தலைவர் நினைக்கிற அரசியல் தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. அரசியல் வியாபாரம் ஆகி போச்சு. அந்த வியாபாரத்தை பண்ணி தலைவரோட பாவத்தை சம்பாதிக்கிற அவர் விரும்பல. அதனால தன்னுடைய யாரோட இது மனுஷாதி உதவி பண்ணாம அவர் விலகிட்டாரு. இது வந்து மக்களுக்காக மறைமுகமா செஞ்ச நன்மை. அது தலைவரை யார் வேணாலும் குறை சொல்லலாம். அவர் அரசியலிருந்து ஒதுங்கிறதுக்கு காரணம் அவர் நினைக்கிற அரசியல் இங்க பண்ண முடியாது. அரசியல்லாம் முள்ள மாதிரி முடிச்சதுக்கு ரவுடிசம், லஞ்சம், ஊழல் எல்லாமே நிறைஞ்சவங்க தான் அரசியல் பண்ண முடியும். தலைவர் வந்து ஒரு எறும்பு கூட துரோகம் பண்ண நினைக்காத ஆள். ஒரு படம் லாஸ் ஆச்சுன்னா ப்ரொடியூசர் கூப்பிட்டு வீட்டு வாசல்ல கொடுக்குற ஆள். அந்த மாதிரி தன்னால யாரும் பாதிக்கப்படக்கூடாது. நாம போய் நம்ம மேல ஏறி சவாரி செய்யக்கூடாது யாரும். நாம ஒரு சைன் பண்ண தமிழ்நாட்டு மக்களுக்கு போய் சேரணும். அது மறைமுகமா லஞ்சமா போய் சேரக்கூடாதுன்றத ஒரே காரணத்துக்காக தலைவர் அரசியலுக்கு வரல. பல காரணங்கள் சொல்லலாம். உண்மையான காரணம் தலைவருக்கு மட்டும்தான் தெரியும். இதுதான் காரணம். இது என்னோட ஆணைப்பரமா நான் இருபத்தஞ்சு வருஷமா ரசிகனா இருந்து உணர்வா சொல்றேன். அவர் நினைக்கிற அரசியல் இங்க பண்ண முடியல. மற்றபடி பயந்தோ பணம் வாங்கிட்டோ மிரட்டியோ, மிரட்டலுக்கு பயப்படுற ஆள் தலைவர் கிடையாது. தொண்ணூத்தஞ்சுலயே ஆட்சியை மாற்றத்துக்கு கொண்டு வந்தவர். அதை வந்து மிரட்டலுக்கு பயந்தோ அரசியலுக்கு பயந்தோ இன்னைக்கு எவன் அரசியல் ஆரம்பிச்சிட்டான் அவன் வந்துட்டான் இவன் வந்துட்டான்னு சொல்றது கிடையாது. அவர் நினைக்கிற அரசியல் பண்ண முடியல, ஒதுக்கிட்டாரு. அப்படி அவர் பண்ண முடிய அரசியல் வந்திருந்தார் நாளைக்கே கொடியேற்றுவாரு. நாங்க எல்லாம் உண்மையான கூட்டம் கூட இருக்கோம், ஆட்சி அமையும். ஆனா அது அமையாது. மக்கள் நல்லா இருக்கணும். அவர் எங்கேயோ போட்டோம், அவர் ரூட்ல அவர் கரெக்டா போயிட்டு இருக்காரு. குறைக்கிற நாயும் எல்லாரும் சொல்ல ஜெயிலர் சொன்ன மாதிரி அவர் வேலையை அவர் கரெக்டா செஞ்சு போயிட்டே இருக்காரு. இன்னைக்கு முப்பது நாள் மூணு மூணு மாசத்துல இரநூறு கோடி சம்பாரிச்சு போயிட்டே இருக்காரு. அதுக்கு அர அரசியலை தேர்ந்தெடுக்கல. அண்ணாமலை படம் சொல்லியிருப்பாரு, அரசியல் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்கு, இதை ஏன் தேர்ந்தெடுக்கணும்? அந்த மாதிரி அவர் எந்த மாதிரி தேர்ந்தெடுக்க விரும்பல. அதுக்கு சிறப்பாக போய் ஒதுங்கினாரு. ஒதுங்கின வரைக்கும் எங்களுக்கு எல்லாருக்குமே சந்தோஷம், தமிழ்நாட்டு மக்களுக்கு சந்தோஷம். நன்றி.
சாரோட ஆடியோ லான்ச் வந்திருக்கீங்க, எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்கு?
எதிர்பார்ப்புங்கிறது உங்களுக்கே தெரியும். நாங்கள் தலைவரோட ரசிகர், தலைவரோட உயிர். எதிர்பார்ப்பு இல்லைனாலும் எதிர்பார்ப்போட தான் நாங்கள் வருவோம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஒவ்வொரு ஆடியோ லான்ச்லயும் ஒரு குட்டி கதை சொல்லுவாரு, இதுல என்ன குட்டி கதை சொல்லுவாரு எதிர்பார்க்குறீங்க?
சொல்லுவார், கேட்டு வந்து சொல்கிறோம். ஆ அதாவது தலைவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு குட்டி கதையிலையும் குறைஞ்சது அடுத்த குட்டி கதை சொல்கிற வரைக்கும் சிந்திக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய குட்டி கதை தான் சொல்லுவார். அது தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியும். அதே போல் தலைவரோட ரசிகர்கள் நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு வந்து சிறப்பாக இருக்கிறோம். அது காரணம் என்னன்னா எங்கள் தலைவருடைய வேண்டுதல் தான். அவருக்கு என்ன இல்லை, அவர் இனிமேல் இமயமலைக்கு போகிறாரு, அங்கே போகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. எதுக்காக போகிறாரு? அவர் குடும்பத்துக்காகலாம் போகல. அவரை சான்ற எங்கள் ரசிகர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும், தமிழக மக்களே நல்லா இருக்கணும்.
முதல்ல அரசியலுக்கு வரதா சொன்னாரு, அப்புறம் சில காரணங்களால ஆரம்பிக்கல. இப்போ ஒரு நடிகர் வந்து விஜய் சார் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை பத்தி உங்களோட கருத்து?
அது நீங்கள் விஜய் ஆடியோவில் கேளுங்க. தலைவர் ரசிகராக நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எங்கள் தலைவருடைய மனசில் என்ன இருக்குன்னு தான் நாங்கள் சொல்ல முடியும். எங்கள் தலைவரோட மனசில் நல்ல எண்ணங்கள் இருக்குது, தமிழக மக்கள் நல்லா இருக்கணும். இப்போ இந்த இந்த ஆடியோவிலேயே பாஸ் கம்மி. ஏன்? மக்களுக்கு ரொம்ப இடையூறு கொடுக்கக்கூடாது, நம்ம மக்கள் நல்லா இருக்கணும், ஒரு வரக்குள்ள ஒன்று இதாகக்கூடாது, அதனால கம்மி பண்ணுறாரு. அவருடைய நல்ல மனசு என்றைக்குமே இந்த தமிழக மக்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டு போவார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதில் உறுதியாக சொல்கிறேன். நான் வந்து அண்ணாத்த படத்தில் சொன்னேன், அவர் தலைவர் வந்து உடம்பு சரியில்லாமல் சிங்கப்பூர் போனப்ப அவர் சொல்லி போன வார்த்தை இன்னைக்கு எல்லா தமிழக மக்களுக்கும் தெரியும். என் ரசிகர்கள் தலை நிமிர்ந்து நடக்கிற மாதிரி நான் செய்வேன்னாரு. அந்த நம்பிக்கை எங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் இருக்குது, இன்னமும் இருக்குது. அதே மாதிரி எங்கள் தலைவர் இந்த தமிழக மக்களுக்கு ஏதாவது செய்யாமல் அவருடைய மூச்சு இந்த மண்ணு கீழே போகாது. அது எழுதி வச்சுங்க, எப்பயும் சொல்கிறேன், அதில் எந்த மாற்றம். நான் கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் நகர தலைவர். நான் சொல்கிறேன், நான் நாற்பது முப்பத்தஞ்சு ஆண்டு முப்பத்தெட்டு ஆண்டு காலம் நான் தலைவர் ரசிகராக இருக்கேன். அவரை பொறுத்த வரைக்கும் நல்லதை எந்தெந்த ரூபத்தில் செய்யணும்னு செய்கிறாரு, ஆனால் வெளியில் தெரியக்கூடாது. நல்லதை எந்தெந்த ரூபத்திலையும் செய்கிறாரு, வெளியில் தெரியக்கூடாது. ஏன்னா செய்யறது தெரியக்கூடாது, செய்யாததே தெரிஞ்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் செய்யறதே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாருன்னா அவரை விட ஒரு துண்மையான மனுஷன் யார் இருக்கா? அவருடைய இதுக்கு, அவருடைய எண்ணம் மனசுக்கு கடவுள் துணை இருக்கார் அவருக்கு. நாங்கள் தமிழக மக்கள் அனைவரும் அவருக்கு துணையாக இருக்கிறோம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எங்கள் தலைவருக்கு அப்பயே சொன்னோம், எங்கள் தலைவருக்கு எந்த உயிர் பார்ட்ஸ் எந்த பார்ட்ஸ் வேணாலும் கொடுக்க ரெடியாக இருக்கணும்னு தமிழக மக்களே சொல்லிச்சு. அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு கடவுளாக பார்த்து கொடுத்தாரு. இன்ன வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்காரு. அவருக்கு கடவுள் உள்ளே இருக்கார் அவர் மனசுல. அதனால அவருக்கு எந்த நோய் நொடி வராது. இந்த தம் திரும்பியும் சொல்லிட்டு போறேன், இந்த தமிழக மக்களுக்கு அவர் ஏதாவது செய்யாம அவர் மூச்சு இந்த மண்ணில் போகாது. இது இன்னைக்கும் சொல்றேன், எப்பயும் சொல்றேன், தலைவர் சொல்ற மாதிரி சொல்றேன். ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி அவர் சொன்ன வார்த்தை, அவருடைய சிந்தனைகள் எல்லாமே என்ன தெரியுங்களா? என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், இதுதான். அதை பொறுமையா செய்யணும், பொறுமையா செய்யணும், அது மக்களுக்கு போய் சேரணும். அதுதான் அவருடைய எண்ணம். எல்லாரும் மாதிரி பேசுறது, எல்லாருமே செய்யறது அது கிடையாது. அவர் எதையாவது என்னைக்காவது ஒரு டென்ஷன் ஆயிருக்காரா? ஆக மாட்டார். ஏன் ஆக மாட்டாரு? அவர் நல்லதை பற்றியே சிந்திக்கிறாரு. கெட்டதை பற்றி சிந்திச்சா தானே அவருக்கு கோவம் ஒரு டென்ஷன் ஆகும். அவர் நல்லதை பற்றியே சிந்திக்கிறாரு, அதனால அவர் கோவம் வராது. அவருக்கு யாரும் எதிரியும் கிடையாது. அவர் சொன்ன மாதிரி தான் அவருக்கு அவர் தான் எதிரி. ஏய், இப்போ நூறு தான் நூறு பர்சன்ட் செஞ்சிருக்கா, இரநூறு பர்சன்ட் செய், அப்படிங்கிற அவருக்குள்ள அவரே தான் எதிரி. வேற யாரும் அவர் என் தலைவனுக்கு எதிரியே கிடையாது.
இப்ப தமிழ் சினிமால ஒரு டாக் போகுது, அடுத்த தளபதி இவங்க, அடுத்த தளபதி அவங்க, அடுத்த சூப்பர் ஸ்டார் யாரா இருக்கும்?
அதை விஜய் விஜய் யார் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ விஜய் சொல்லிட்டார். அவர் தான் அவர் தான் ஒரே சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டார். அவர் வாயாலே சொல்லிட்டார். அதை நாங்கள் சொல்ல வைக்கல, சொல்லுங்கன்னு சொல்லவும் இல்லை. அவர் மனசாட்சிக்கு அவர் சொல்லிட்டார் ஒரே சூப்பர் ஸ்டார் அவர் தான். அதனால் நாங்கள் யாரையும் தலைவர் ரசிகர் என்றைக்குமே தெரிஞ்சுங்க, இன்னைக்கு சொல்கிறேன், நன்மையும் உதவிகளும் நற்பணியும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் தேடி போய் எங்களால் செய்ய முடியாது. தேடி வர்றவங்களுக்கு நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது எங்கள் தலைவரோட எண்ணம், செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் எங்கள் தலைவர் நூறாண்டு காலம் அவர் இன்னும் சிறப்பாக வாழணும். இந்த தமிழக மக்களுக்கு அவர் ஏதாவது செஞ்சுட்டு தான் போவார். அதில் நம்பிக்கையாக இருங்க. அதில் நீங்களும் ஒரு ஆள் தான். நன்றி, வணக்கம்.
சார், உலக தமிழ் அத்தனை பேருக்கு அவரை பிடிக்கும் சார். அவரை பிடிக்காதவங்க யாரும் கிடையாது. பொறாமையில பொசுங்கிற கூட்டம் தான் அவரை பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த கூட்டமே அவர் பேரை சொல்லி வளர்ந்த கூட்டம் தான். அவர் அரசியலுக்கு அவர் எங்களுக்கு வரணும்னு அவசியமே இல்லை. அரசியல்னா இன்னைக்குள்ள அரசியல் காலை வாரணும், காலை பிடிக்கணும். அது ரெண்டு தலைவருக்கு பிடிக்காத விஷயம். அதனால அவர் ஒரு தெய்வ பிறவி, கடவுளோட அனுகிரகம் அவருக்கு இவ்வளவு தூரம் இருக்கிறனால தான் எழுபத்தி நாலு வயசுல இவ்வளவு பெரிய மாசா காட்டுறார். என்னைக்கும் தலைவர் பக்கம் உள்ள நாங்கெல்லாம் தலைவரோடே இருப்போம். நாற்பத்தி நாலு வருஷமா நாங்கெல்லாம் தலைவரோட வெறித்தனமான ரசிகர்கள்.
அவர் அரசியல் பத்தி பேச மாட்டாரு. ஏன்னா அவங்க அரசியல்வாதிங்க முடிச்சு போட்டுருவாங்க. ஏன்னா அன்னைக்கு பேசலாம் வெற்றிக்கு சமம், இன்னைக்கு பேச போறாரு பாரு, நானே எதிர்பார்க்குது. மோடி பேச்சு கூட எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? பண்ணுவாங்க. ஏன்னா அவரோட லைஃப்ல வந்து ஒரு ஒரு வார்த்தை வந்து நம்ம புரியாது. நைட்டு படுக்கும் போது நைட்டு மூன்றரை மணிக்கு மிட் நைட்ல மிட் நைட்ல தான் வந்து நம்மளை தூங்குறவங்க தட்டி எழுப்போம். அதுதான் லைஃபு. என்ன இந்த வார்த்தைக்கு இப்படி இந்த வார்த்தைக்கு பேசும்போது புரியாது. ஏன்னா நாளைக்கு நீங்க இப்போ நைட் நைட்டு பார்த்துருவீங்களே, நீங்க பார்ப்பீங்க, ஒரு வார்த்தை இல்லை.